அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, PGTRB 2025 இப்போ 2 மாதம் தான் இருக்குது எக்ஸாமுக்கு. அதில் நம்ம 110+ மார்க் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கண்டிப்பாக நம்மளால் இந்த 2 மாதத்தில் படித்து 110 மார்க்ஸ் கண்டிப்பாக எடுக்க முடியும். அதுக்குண்டான ஸ்டடி டிப்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதனால் நீங்கள் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும் நான் எப்படி இந்த 2 மாதத்தில் படித்து நான் எப்படி என்ன மார்க் வாங்கினேன். ஸோ அதை பற்றியும் நான் இந்த காணொலியில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ 110+ வாங்குவது எப்படி, ஸோ அதை தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா வீரியமாக இருக்கணும். ஸோ இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிப்பரேஷன் நம்ம குறையவே கூடாது. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி 2 months இதுக்கு முன்னாடி 2 மந்த்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் ஒரு 4 மணி நேரம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருந்தீங்களோ, இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படித்தே ஆகணும். ஏன்னா நமக்கு இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்குது. இந்த 8 மணி நேரத்தில் சார் நான் ஏற்கனவே படிச்சுட்டேன் சார். இப்போ நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, நான் ஏற்கனவே படிச்சுட்டேன் சார், ஏன் சார் மறுபடியும் மறுபடியும் படிக்கணும்? ஆமாம், கண்டிப்பாக நம்ம எக்ஸாம் வரைக்கும் மறுபடியும் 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 படிச்சுட்டே இருக்கணும். எழுதுனதே எழுதி பார்க்கணும். ஸோ ரிவைஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை நம்ம மறக்கவே கூடாது. அந்த கான்செப்ட் பற்றி எந்த கொஷின் கேட்டாலும், அது ஈஸி கொஷின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும், மீடியமான கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணணும், டிஃபிகல்ட்டான கொஷின் கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணணும். எவ்வளோ இன்டெப்த்தில் போய் நமக்கு கொஸ்டின் கேட்டால் கூட நம்ம அந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் சொல்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருக்கணும். ஸோ அதுதான் நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், நம்மக்கிட்ட சிலபஸ் இருக்கா, நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்கா, அதை பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஸோ சிலபஸ் இருக்குது, மெட்டீரியல் இருக்குது, அப்போ ரெண்டுமே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த 2 மாதம் நீங்கள் 8 மணி நேரம் படிங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன், வேலைக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு கூட படிக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கடைசி ஒரு 20 டேஸ் நீங்கள் வேலைக்கு முன்னாடியே முன்கூட்டியே நீங்கள் லீவ் போட்டு படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா கடைசி 20 டேஸ் நமக்கு ரிவிஷன் நேரம். அந்த நேரத்தில் நம்ம எந்த ப்ரெஷரும் நம்ம எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதை நம்மளுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ண போகிற ஒரு எக்ஸாம். ஸோ நம்ம லெத்தாஜிக்காகவும் இருக்க முடியாது. ஸோ ஃப்ரீயாக சில பேர் சொல்லுவாங்க, ஃப்ரீயாக இருங்க, ரிலாக்ஸாக போய் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படியெல்லாம் நம்ம இருக்கவே கூடாது. ஸோ நம்ம ரிலாக்ஸேஷன் எப்போ பண்ணணும்னா, எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணணும் தவிர எக்ஸாமுக்கு முன்னாடி நம்ம எந்த ரிலாக்ஸேஷனும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, எந்த ஃப்ரீனஸும் எதிர்பார்க்கக்கூடாது, எந்த என்டர்டெயின்மெண்ட்டும் எதிர்பார்க்கக்கூடாது. ஸோ இப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, சரி நம்ம ஒரு படத்தை பார்த்துட்டு வந்துடலாம், ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுவோம், சரி ஏதாவது ஒரு படம் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி நம்ம இவ்வளோ நேரம் படிச்சு 8 மணி நேரம் படிச்சிட்டோமே, ஒரு 3 மணி நேரம் படம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த 8 மணி நேரம் படித்தது 50% உங்களுக்கு மறந்துடும். ஸோ மறுபடியும் நீங்கள் ரீகால் பண்ணணும். ஸோ மறுபடியும் அது ஞாபகம். அதனால் எந்த என்டர்டைன்மெண்ட்டும் உங்களுக்கு இப்போதைக்கு நீங்கள் என்ன பண்ணிடுங்கன்னா இதை ஸ்டாப் பண்ணிடுங்க.
ஒரு ரீல்ஸ் பார்க்குறது, YouTubeல ஏதாவது வீடியோஸ் பார்க்குறது, மோட்டிவேஷன் வீடியோஸ் எப்பாவது காலைல நீங்கள் எந்திரிச்சோனே மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும்னா ஓகே, அது பரவாயில்ல. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் YouTubeல பார்க்குறது, ஏதாவது வீடியோஸ் பார்க்குறது, காமெடி வீடியோஸ் பார்க்குறது, பாட்டு கேட்குறது, ஸோ இது எல்லாமே நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே நமக்கு போதுமானது. ஸோ நம்மக்கிட்ட இப்போது மெட்டீரியல்ஸ் இருக்குது, சிலபஸ் இருக்குது. ஸோ இது நமக்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நம்ம படித்தே ஆகணும். அப்போ 8 மணி நேரம் வெறும் நம்ம படித்தா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெறும் படித்தா மட்டும் போதாது. நம்ம எழுதி பார்க்கணும். ஸோ என்ன நம்ம படிக்கிறோமோ அதை எழுதி பாருங்கள். உங்கள்கிட்ட எப்படியோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்கும். பார்த்து எழுதுறது கிடையாது. நீங்கள் பார்த்து எழுதி அதை டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன ஒரு யூனிட்டில் நீங்கள் என்ன ரிவைஸ் பண்ணீங்களோ, என்ன படிச்சீங்களோ அது பார்க்காம உங்களால் முழு யூனிட்டும் உங்களால் எழுத முடியுதான்னு பாருங்கள். அப்போது உங்களால் அந்த ரீகால் பண்ண முடியுதா பாருங்கள். அப்போ எதில் உங்களுக்கு லேக் ஆகுதோ அதை மறுபடியும் ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் எழுதி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி அந்த யூனிட் தரோ பண்ணுற அளவுக்கு நீங்கள் அந்த ஃபுல் யூனிட் பார்க்காம நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஷார்ட் நோட்ஸில் நீங்கள் எழுதி பார்க்குற அளவுக்கு அந்த ஃபுல் யூனிட் கவர் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய படிப்பு ஆரம்பிச்சிடணும். ஸோ அதை நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்ம படித்தா மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். 110 மார்க் மேலே நம்மளால் வாங்க முடியும். இல்லைன்னா நம்மளால் வாங்க முடியாது. இந்த எக்ஸாமில் பாருங்கள், 3 கேட்டகரியாக நம்ம பிரிக்கலாம். ஸோ எப்படி 3 கேட்டகரியாக பிரிக்கலாம்னா, இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படிப்பாங்க. ஸோ நல்லா படிச்சுட்டு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஃபெயில் ஆயிடுவாங்க. அது ஒரு கேட்டகரி. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா படிப்பாங்க. நல்லா படிச்சுட்டு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மார்க் எடுப்பாங்க. ஆவரேஜ் மார்க் எடுப்பாங்க, பாஸ் ஆயிடுவாங்க. அது ஒரு கேட்டகரி. பாஸ் ஆகிட்டதுக்கப்புறமா சிவி வெரிஃபிகேஷனுக்கும் போவாங்க. சிவி வெரிஃபிகேஷன் போயிட்டு அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அது ரொம்ப மனசுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்கும். நம்ம என்னடா நம்ம பாஸ் ஆகிட்டு சிவி வெரிஃபிகேஷன் போயிட்டு நம்ம ரிஜெக்ட் ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லி ஒரு மனவேதனையாக இருக்கும். ஸோ ஃபெயில் ஆனால் கூட பரவாயில்ல, பாஸ் ஆகி நம்ம சிவி வெரிஃபிகேஷன் போய் ரிஜெக்ட் ஆனோம்னா அதை விட பெரிய கொடுமை வேறு எதுவுமே இருக்காது. அந்த நிலைமைக்கு நீங்கள் வந்துடக்கூடாது. ஏன் அந்த நிலைமைக்கு நீங்கள் வந்துடக்கூடாதுன்னா, சில பேர் நல்லா படிப்பீங்க, ஆவரேஜ் மார்க் எடுப்பீங்க, கம்யூனல் ரேங்க்குள்ளே வருவீங்க, அங்கே போவீங்க, 1:2 ரேஷியோவில் 10 பேரை கூப்பிடுவாங்க, வெறும் 5 பேரை செலக்ட் பண்ணுவாங்க, 5 பேரை ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம அந்த செலக்ட் பண்ணுற 5 பேருக்குள்ளே தான் நம்ம வரணும் தவிர ரிஜெக்ட் பண்ணுற 5 பேருக்குள்ளே நம்ம வரவே கூடாது. ஸோ அதனால் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் மற்றவங்களை விட எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கணும். நீங்கள் மற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 8 மணி நேரம், ஒரு 6 மணி நேரம் படிக்கிறாங்கன்னா நாம 8 மணி நேரம் படிக்கணும். சில பேர் எழுதியே பார்க்க மாட்டாங்க, நாம எழுதி பார்க்கணும். சில பேர் டெய்லி டெஸ்ட் பண்ணவே மாட்டாங்க, நாம டெய்லி டெஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வெறித்தனமாக நம்ம படித்தா மட்டும்தான் இந்த வேலை வாங்க முடியும் தவிர இல்லைன்னா நமக்கு இந்த வேலை கிடைக்காது. ஈஸியாலாம் நீங்கள் படிச்சுட்டு போயிட்டு ஈஸியாலாம் இருந்தால் இந்த வேலையை பெற முடியாது. ஏன்னா இது இந்த வேலை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையை டிசைட் பண்ணுற வேலை. நம்மளுடைய வாழ்க்கை மட்டும் கிடையாது. நீங்கள் நல்லா படித்து நீங்கள் மதிப்பெண் வாங்கி நீங்கள் மார்க் வாங்கினா தான் அடுத்து மாணவர்களுக்கு நம்ம போய் தயார் செய்ய முடியும். அடுத்து மாணவர்கள் போய் நம்மளுடைய மோட்டிவேஷன், நம்மளுடைய இதை போய் நம்ம மாணவர்களுக்கு காமிக்க முடியும். ஸோ அதனால நீங்கள் ஈஸியாக எளிமையெல்லாம் நம்ம இந்த வேலையை நம்ம வாங்கிட முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியில் வரணும். அப்போ ஜென்ரல் கேட்டகரியில் வரணும்னா 110 மார்க் மேலே எடுக்கணும். அப்போ 110 மார்க் மேலே எடுக்கணும்னா யூனிட் ஃபுல்லாக நீங்கள் ரிவைஸ் பண்ணுங்கள், எழுதி பாருங்கள், எழுதி எழுதி பாருங்கள். ஒரு நோட்டு, 2 நோட்டு, 3 நோட்டு, 10 நோட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுடைய முழு சிலபஸை நீங்கள் எழுதி பாருங்கள். அதுதான் நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகும். நம்ம படிக்கிறதை விட, மெமரைஸ் பண்ணுறதை விட எழுதி பார்க்குறது தான் நமக்கு எக்ஸாம், அந்த எக்ஸாம் ஹாலில் நமக்கு பயன்படுத்தும். நம்ம எக்ஸாம் ஹாலில் நமக்கு அது ஞாபகம் வரும் டக்குன்னு. நம்ம படிக்கிறது அதிகமாக ஞாபகம் வராது, நம்ம மெமரைஸ் பண்ணுறதும் அதிகமாக ஞாபகம் வராது. நம்ம எழுதி பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது நமக்கு கண்டிப்பாக அந்த எக்ஸாம் ஹாலில் நமக்கு ஞாபகம் வரும். உதாரணத்துக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸு, டேட்ஸு, இயர்ஸு, இதெல்லாம் நம்ம சில சப்ஜெக்ட்ஸ்லாம் வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு நம்ம எழுதி பார்க்கும்போது நமக்கு டக்குன்னு அங்கே ஞாபகம் வரும். ஸோ அதனால் எழுதி பாருங்கள், எழுதி பார்த்து ரிவைஸ் பண்ணுங்கள், ஷார்ட் நோட்ஸ் க்ரியேட் பண்ணுங்கள். கடைசி நேரத்தில் நமக்கு நம்ம முழு சிலபஸும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு போகணும். கடைசி நேரத்தில் சும்மா நீங்கள் 2 பேஜ் எழுதி வச்சுருப்பீங்க, அந்த 2 பேஜ் எழுதி நம்ம ரிவைஸ் பண்ணிட்டு போகிறது எக்ஸாம் கிடையாது இது. நீங்கள் முழு சிலபஸும் கடைசி நேரத்தில் 1.5 மணி நேரம், 2 மணி நேரத்தில் ரிவைஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நோட்ஸை க்ரியேட் பண்ணுங்கள். அது நம்ம இப்போலேருந்து நம்ம க்ரியேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அப்போ ரிவைஸ் பண்ண முடியும். இது ரிவைஸ் பண்ணிட்டா நம்ம ஃபுல் யூனிட் நம்ம கவர் ஆகும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணுங்கள், ஷார்ட் நோட்ஸை. அப்போ அந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணால் தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ கிளாஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுவாங்க, வீடியோஸ் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. வீடியோஸ் பார்த்து நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் நான் வாரத்தில் 2 நாள் படிக்கிறேன், 5 நாள் வேலை பார்க்குறேன், வாரத்தில் 2 நாள் படிக்கிறேன். அதுவும் நீங்கள் கன்சிஸ்டன்ஸாக படிக்க ஆரம்பிச்சிங்க. வெறும் வாரத்தில் நம்ம 2 நாள் கிளாஸுக்கு போகிறோம் அது போதுமானதுன்னு சொல்லி அந்த மாதிரி நினச்சிட்டு நீங்கள் இருக்காதீங்க. டெய்லி படிங்க. டெய்லி 4 மணி நேரம், 6 மணி நேரம் படிங்க. நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா காலைல 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம், கண்டிப்பாக 4 மணி நேரம் படிங்க. அந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டே யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ நான் நிறைய பேர் கேள்விப்பட்டு நிறைய பேர் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் 2 நாள் கிளாஸுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி மீதி 5 நாள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம பண்ணவே கூடாது. ஏன்னா நமக்கு தேர்வு மிக விரைவில் நமக்கு வைக்க போகிறாங்க. அக்டோபரில் நமக்கு தேர்வு நடக்க போகுது. போஸ்டிங் உடனடியாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. உடனடியாக சிவி நடக்கும், உடனடியாக நமக்கு போஸ்டிங் போட்டுருவாங்க. ஸோ அதனால் இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிங்கன்னா நமக்கு அடுத்து எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னே தெரியாது. அடுத்து நமக்கு எவ்வளோ வேகன்சி வரும்னே தெரியாது. இப்போ எல்லாம் ஃபுல்லாக ஃப்ரெஷ் கேண்டிடேட்ஸ் தான். இவங்களாம் ரிட்டையர் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா 20, 25 வருஷம் ஆகும். அப்போது இவங்களாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் தான் நமக்கு அடுத்த வேகன்சி, பல்க் வேகன்சி வரும். ஸோ அதனெல்லாம் பார்த்துங்க. ஸோ அதனால் நீங்கள் முயற்சி ஸோ இந்த முயற்சியை, இந்த வாய்ப்பை நீங்கள் தவறி விட்டுறாதீங்க. ஸோ அதனால் முயற்சி பண்ணுங்கள், நல்லா படிங்க, எழுதி பாருங்கள், எம்சிக்யூ கொஸ்டின்ஸை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் ஜிகே மெட்டீரியல்ஸ் தேவைப்படுதோ நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி ஜிகே மெட்டீரியல்ஸ் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, அதை வாங்கிக்கலாம். அதேமாதிரி எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா தரமான எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் இருக்குது. அது ஜஸ்ட் 599 தான், இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, அதை வாங்கி நீங்கள் படிச்சிக்கலாம். அதேமாதிரி ஃப்ரீ எஜுகேஷன் சைக்காலஜி டெலிகிராம்லேயே நான் போட்டிருக்கேன், அது நீங்கள் தேவைப்பட்டால் நீங்களும் அதை வச்சு படிச்சிக்கலாம். ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் விஷஸ், வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.